ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல காமெடி. ராஸ்கல்ஸ். ஒவ்வொருத்தனா சொல்லுங்கடா பேரு. பண்ணி பண்டாரம். பூனை மணி. சாரப்பாம்பு. ம்ஹும். மாட்டு ரவி. ஐயோ, அனிமல்ஸ் பேரு பூரா அலமுறையா வச்சிருக்கீங்களேடா. உங்க ஆத்தா அப்பா உங்களுக்கு பேரு வைக்கலையா? வச்சதுக்கு அப்புறம் தாங்க வச்சது. எடுங்க சீட்டு. ஏட்டையா, என்ன உங்க பேரை கூட சேர்த்து எழுதி போடுங்க. என் பெயரா? எதுக்கு? உங்க மீச பார்த்ததிலிருந்து ஆசையா இருக்கு. ப்பு. ஏற்கனவே நாலு பேர் எருமை மாதிரி நிக்கிறாங்க, நான் வேறயா? கொலை பண்ணிடுவே உன்னையே. மரியாதையா குலுக்கி போடுற சீட்டை எடு. சிரிக்கு மாவ சிரிக்கு. எடு. அடச்சி. மாட்டு ரவி யார்றா அவன்? நான் தாங்க ஒன்னாவது புருஷன். இதோ பார், உன் யோகத்துக்கு முதல்ல புருஷனே வந்திருக்கிறான். இந்த மூணு பேரை செருப்பு எடுத்து வெளியே விட்டு மரியாதையா இந்த ஏன பயலோட விட்டுன்னு போயிட்டு குடும்பம் நடத்து, குடும்பம் நடத்ததை பார்.